இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடி. ஸோ அதனால் நமக்கு பணம், பொருள், அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு தேவைப்படுது. சரி, இப்போ இதுக்கு என்ன செடி? நிறைய வேறு வேறு பரிகாரங்கள் நிறைய சொல்லிட்டோம் நம்ம. எல்லாம் பொதுவாக நிறைய இடத்துல கிடைக்கிறது தான். இந்த ஏரி ஓரத்தில் இதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் வளர்ந்து கிடக்கும் நிறைய. இல்லை எங்கேயா சொன்னால் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க நிறைய பேர். இப்போ அப்படிலாம் இருக்காங்க. பிளான்ட்டில் கேட்டாலும் செய்கிறாங்க இப்போது. அதனால் அதை வச்சுருங்க. இது இதுதான். இந்த செடிகளை வச்சிங்கன்னா உங்களுக்கு யோகங்கள்லாம் நல்லாயிருக்கும், வீட்டுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும், பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய செடி வகைகளில். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடி. இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த யோகமும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும், அனுகூலம் நல்லா நிறைய வேணும். இதெல்லாம் தரக்கூடிய செடிகள் வீட்டில் வச்சா எப்படி இருக்கும், நல்லது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா வாழ்க்கைக்கும் பணம் தேவை, பொருள் தேவை, அதிர்ஷ்டம் தேவை. இதெல்லாம் இருந்தால் தான் மனுஷனாகவே நம்மளை மதிக்கிறாங்க உலகத்தில். அதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் எத்தனை நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்தாலும், நல்ல எண்ணத்தோடு இருக்கிறீங்கன்னாலும் மதிப்பு வந்து குறைவாக இருக்குது. ஏன்னா எல்லா மதிப்பையும் பணம் எடுத்துக்கிச்சு, மனுஷங்கிட்ட இருந்து பணம் எடுத்துக்கிச்சு எல்லாருடைய மதிப்பையும். அது இருந்தால் நம்ம வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு ஆளாக இருக்க முடியுதே தவிர, அது இல்லைன்னா இவர் ரொம்ப நல்ல குணமுடையவர்னா அந்த குணம் வச்சுக்கிட்டோம் அவரேன்னுவாங்க. இவர் ரொம்ப தங்கமானவருங்க, யாருக்கும் தீங்கு நினைக்காதவர், இருக்கட்டும் இருக்கட்டும். இவர் ரொம்ப பணமுடையவர் அப்படின்னு, அப்படியாங்க, ஆ நல்லா இருக்கீங்களாங்க, வாங்க ஒரு நாள் நம்ம வீட்டு பக்கமாக வந்துட்டு போங்க, இல்லை நம்ம இப்படி இது இது உலக இயல்பாகி போச்சு. ஸோ அதனால் நமக்கு பணம், பொருள், அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு தேவைப்படுது. சரி, இப்போ இதுக்கு என்ன செடி? நிறைய வேறு வேறு பரிகாரங்கள் நிறைய சொல்லிட்டோம் நம்ம. செடி பரிகாரம் இது என்னென்ன செடிகள் வச்சா நமக்கு பலன்கள் கொடுக்கும்ன்ட்டு. வீட்டில் நமக்கு வந்து இந்த மண் தொட்டி இருக்கு இல்லையா, மண் தொட்டி, இது செடி வளர்க்குற தொட்டி இப்போ பிளாஸ்டிக்கில் வந்துடுச்சு, நிறைய டிசைன் டிசைனாக நிறைய வந்துடுது. நமக்கு வந்து மண் தொட்டியில் தான் இதை வைக்கணும். மண் தொட்டியில் வைக்கும்போது தான் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் கிடைக்குது. அதனால் மண் தொட்டி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கீழாநெல்லி செடி. ஸோ இந்த செடி சில பிளான்ட்டில் கிடைக்குது, இல்லைனாலும் நீங்கள் கொஞ்சம் தேடி தான் எடுத்துக்கணும். கீழாநெல்லி செடின்னு ஒரு செடி இருக்கும். அது நெட்டில் போட்டிங்கன்னா காட்டும் பாருங்கள். அந்த செடிக்கு பின்னாடி விதை இருக்கும். அதாவது செடிக்கு பின்னாடியில் அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன செடியோடைய அந்த லீஃப் இருக்கும் இல்லையா, இலை, அது புளிய இலை மாதிரி தான் குட்டி குட்டியாக இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குட்டி கடுகு சைஸு கடுகு சைஸுக்கு விதை இருக்கும்.
சின்ன சின்ன காய், கீழே நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க அதை. மருத்துவ குணம் வாய்ந்தது, ரொம்ப விசேஷம். அந்த செடி வேணும். அதுக்கு அடுத்ததாக தொட்டாசினிங்கின்னு ஒரு செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தொட்டாசினிங்கி நமக்கு வேணும். எல்லாம் பொதுவாக நிறைய இடத்துல கிடைக்கிறது தான். இந்த ஏரி ஓரத்தில் இதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் வளர்ந்து கிடக்கும் நிறைய. இல்லை எங்கேயா சொன்னால் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க நிறைய பேர். இப்போ அப்படிலாம் இருக்காங்க. பிளான்ட்டில் கேட்டாலும் செய்கிறாங்க இப்போது. அப்போது இந்த இந்த ரெண்டு. அதுக்கப்புறம் நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது. இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நாய் உருவியை பற்றி. லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ரொம்ப உகந்த நாய் உருவி செடி இது. அதுக்கப்புறம் தான் அருகம்பில், பில்லில் அருகம்பில் நாலு ஐட்டம் கொண்டு வந்துருங்க. நாலு ஐட்டமும் ஒரே ஒரே தொட்டியில் தான் வைக்கணும். இதில் ஏதாவது ஒன்று ஒன்று கிடைக்கலனாலும் விட்டுடுங்க. ஆக்சுவலாக இதுதான் இந்த மூணு தான் நமக்கு வேணும். அருகம்பில் கடைசி பட்சம்தான். ஏதாவது ஒன்று இல்லைன்னா ஆல்டர்னேட்டாக அருகம்பில் வச்சுங்க, இவ்வளோதான். இந்த மூணு கிடச்சிதுன்னா எது? நாய் உருவி செடி, தொட்டா சினுங்கி, கீழாநெல்லி, இந்த மூணுமே போதும். இதில் எனக்கு இது கிடைக்கலன்னா அருகம்புல்ல அந்த இடத்துல வைக்கலாம். ஒரு தொட்டியில் நமக்கு இதெல்லாம் தேவை. அருகம்புல்லும் இதையும் கிடச்சி அருகம்புல்லும் கிடச்சிதுன்னா நீங்கள் நாலும் வைங்க. இதில் ஒன்று இல்லைனாலும் பரவாயில்ல, வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா அது உங்கள் வீட்டில் சுபிட்சத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும், நல்ல ஒரு நிலையை கொடுக்கும். இந்த இதெல்லாம் ஒரே தொட்டியில் வைக்கணுங்கிறது தான் விஷயம். அது வேறு ஒன்றும் கிடையாது. ஒரே தொட்டியில் வச்சிங்க. வச்சுட்டு அதுக்கு அந்த தொட்டிக்கு வந்து ஒரு சந்தனமும் போட்டும் வச்சு விட்ருங்க. வேற ஒன்று என்ன என்ன ஆன்மீகம்னு வரும்போது அந்த இடத்துல ஒரு மரியாதைத்தனம் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு பலன் எல்லாம் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற செடி தான், கஷ்டமான செடி கிடையாது. நீங்கள் இப்போ யாருக்கிட்டையாவது சொன்னீங்கன்னா எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இது எல்லா இடங்கள்லையும் பொதார்களில், ஏரி ஓரங்களில், அப்படி இப்படி இருக்கிற இடங்கள்ல வளரக்கூடியது தான். இதில் ஏதாவது ஒன்று கிடைக்கலன்னா விட்டுடுங்க. எது கிடைக்குதோ நமக்கு முதல்ல அதை வச்சுடுங்க. இப்போ வந்து நாய் உருவி கிடச்சிருச்சு, எடுத்துமே முதல்ல நாய் உருவியை வச்சு விட்டுடுங்க. அப்புறம் நம்ம முயற்சி பண்ணுங்கள். இன்னொன்று இன்னொன்று கிடச்சா அதே தொட்டியில் ஒரு இதில் வைங்க, இன்னொன்று கிடச்சா இன்னொன்று வைங்க, இன்னொன்று கிடச்சா அது இது இது உங்களுக்கு வந்து இந்த அருகம்பில் வந்து உங்களுக்கு சாதாரணமாக கிடச்சிடும். அது நிறைய எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அதை வச்சுருங்க. இது இதுதான். இந்த செடிகளை வச்சிங்கன்னா உங்களுக்கு யோகங்கள்லாம் நல்லா இருக்கும். வீட்டுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும், பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய செடி வகைகளில், மூலிகை வகைகள், இதெல்லாம் வந்து நம்ம செடின்னு சொல்கிறோம், மூலிகைன்னு சொல்கிறது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இப்போ நான் சொன்ன எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இது வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு நமக்கு தேவையான ஒரு பணம் பொருள் செல்வத்துக்கு ஒரு வழிவகைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. நம்பிக்கையான ஒரு பூஜை, அதாவது பரிகாரங்களில் ஒரு வளர்ப்பில், ஒரு செடி வளர்ப்பில் இது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். இது இப்போது இதில் இன்னும் எனக்கு வந்து ரெண்டு செடி கிடைக்கவே இல்லைங்கிறவங்க துளசியை வச்சுக்கலாம். துளசியை வச்சு பூஜைலாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது தேவையில்லை. இது நான் சொல்கிற இதுவுமே இல்லை, ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது, இல்லை ரெண்டு கிடைக்காம போயினே இருக்குது அப்படின்னா ஆல்டர்னேட்டாக துளசியை சேர்த்துக்குங்க.
இதோட சேர்ந்து ஆல்டர்னேட் தான் இது. துளசிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட், கிடைக்கலன்ற பட்சம் அதை தூக்கி இதோட சேர்த்து வச்சுக்கலாம். இவ்வளோ தான் விஷயம். இதை மட்டும் பண்ணிடுங்க. பண்ணால் நமக்கு யோகத்தை கொடுக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.